வணக்கம். இன்றைக்கி நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். மேலும் இதை வந்து கடை அரிசி மாதிரியே எப்படி சமைக்கிறதுன்றதையும் பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கிறேன். இந்த அரிசி வந்து நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப பழுப்பு நிறம் அப்படியெல்லாம் கிடையாது. இதில் வந்து ரொம்ப வெள்ளையாக ஒரு அரிசி இருக்கும் பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாக. அது முடிஞ்சால் பொறுக்கி எடுத்துருங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி ஊற்றி அலசி கழுவுறதுக்குள்ளே அது ஊறி அது வந்து மேலாக்க மிதக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தண்ணி சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருங்க. இந்த கல்லுப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவும் போது நீங்கள் ரேஷன் அரிசி கழுவும் போது உங்கள் கையில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும், பாத்திரத்தில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அது எதுவுமே இந்த உப்பு சேர்த்து நீங்கள் கழுவும் போது இருக்காது. அதுக்காக தான் நம்ம இப்போ சாதம் வடிக்கும் போதோ இல்லை இட்லிக்கு இதெல்லாம் ஊற வைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கல்லுப்பை சேர்த்து கழுவிட்டோன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. ஒரு 6-7 தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவிடணும். நீங்கள் அதுக்கப்புறமா தண்ணீர் சேர்க்கும்போது நல்லா தெளிஞ்சு இருக்கணும் தண்ணி. ரேஷன் அரிசியை வடித்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் வச்சா சில அரிசியெல்லாம் கஞ்சி சுற்றும், சாதம் நல்லா இருக்காது. நான் வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வைக்கிறேன். எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் கஞ்சி கட்டுற சாதம் கூட கொஞ்சம் பொல பொலப்பாக வரும். அதனால் ரேஷன் அரிசியாக இருந்தாலுமே நான் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சுருவேன். பாருங்கள், சாதம் கொஞ்சம் பெருசாக தெரியும், சிலது விரிஞ்ச மாதிரி கூட இருக்கும். ஆனால் அந்த ஸ்மெல், ஆட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. அதில் ஊறல் வாசனை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது நாம் இப்போது ஒரு 2 எலுமிச்சை பழம் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபில்டரை வச்சு பிழிஞ்சிட்டோன்னா அதோடய விதையெல்லாம் வந்துடும். ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. நான் 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்து இது பாதி அளவுக்கு வறுபடுற மாதிரி விட்டுறலாம். சில நேரம் நமக்கு அரிசி காலியாகிறது ஞாபகம் இருக்காது. இல்லைன்னு சொன்னால் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருப்பீங்க, இல்லைன்னா அந்த நேரத்துக்கு நமக்கு அரிசி கிடைக்காம கூட இருக்கும். இப்போ மழை சீசனில் சில டைம்னால அது டெலிவரி கூட முன்ன பின்ன இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த ரேஷன் அரிசி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்தலாம். டிஃபனுக்கு மட்டுமே பயன்படுத்தணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த பருப்பு பாதி வறுப்பட்டதும் ஒரு 3-4 வரமிளகாய் விதை நீக்கி சேருங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துருங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளை இதெல்லாம் படிப்படியாக சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அவ்வளோதான். நாம் இதை ஸ்டவ் அணைச்சிடலாம். ஸ்டவ் அணைச்சிட்டு அந்த சூட்டில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நான் சாதத்தில் உப்பு போட்டெல்லாம் சமைக்கலை, அதனால் நான் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நமக்கு சாதம் நல்லா வெந்துருச்சு. சாதத்தை வந்து நான் ஆற வச்சிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில், அகண்ட பாத்திரத்தில் போட்டிங்கன்னா அது அந்த ஆவி போகும். ரொம்பலாம் ஆற வைக்கக்கூடாது. அந்த ஆவி போகிற வரைக்கும் விட்டுறணும். அந்த ஆவியோடு சேர்த்து கிளறும் போது அந்த நீர்த்து தன்மை இல்லைன்னா அந்த பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் அந்த ஆவி போக விட்டு அந்த சூட்டோடவே நாம் இந்த பருப்போடு சேர்த்துடலாம்.
இந்த கலவையில் எல்லா சாதத்தையும் நான் இப்போ சேர்த்துட்டேன். பாருங்கள், அந்த தட்டில் தான் நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை எப்படி தெரியுது பாருங்கள். அதனால் அந்த சூட்டோடையே சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், சாதம் நல்லா பொல பொலன்னு தான் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து கடை அரிசியாக ரேஷன் அரிசியான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் லெமன் ஜூஸ் 2 லெமனோடைய ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எலுமிச்சை சாறை அது மேலே சேர்த்துருங்க. எலுமிச்சை சாறு எப்போவுமே இந்த மாதிரி தான் சேர்க்கணும். நம்ம அடுப்பில் வச்சுட்டு எலுமிச்சை சாறை வந்து சேர்த்து அதை குக் பண்ணலாம் கூடாது. அதோடைய தன்மை, சிட்ரிக் தன்மை வந்து இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது மாதிரி சூடான சாதம் சேர்த்துட்டு அது கூட சாறு சேருங்க. அப்போ தான் அதோடைய ஃபுல் எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், பலன் வந்து கிடைக்கும். அதேமாதிரி கரண்டி அடியில் கொடுத்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம். அப்போ தான் உடையாமல் குழையாமல் மிக்ஸ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி என் பையனுக்கு இதுதான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அவனுக்கு எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம்னா பிடிக்கும். இது எல்லாமே இந்த ரேஷன் அரிசியில் செய்யலாம் நீங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக வித்தியாசம் தெரியாது. லஞ்ச் பாக்ஸ் அதான் எடுத்துகிட்டு போனோம். அவனுக்கு அப்பளம், மிக்சர் இந்த மாதிரி தொட்டுக்க இருக்கணும் இதுக்கெல்லாம். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.